Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பச்சை பயறு இட்லி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிரில் இட்லி தோசை செம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. எப்போவுமே நம்ம அரிசி வச்சு மட்டும்தான் இட்லி தோசை செய்கிறோம். இந்த பச்சை பயிறு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வயது வரம்பே இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது ஒரு 5 பேர் தாராளமாக ஒரு நேரத்துக்கு சாப்பிட்லாம். உங்களோட அளவை பொறுத்து தான். மீதி இருந்தால் நீங்கள் வச்சு கூட அடுத்த நாள் செஞ்சுருங்க. ரொம்ப புளிக்க வைக்கக்கூடாது. உளுந்தம்பருப்பு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா புழுங்கரிசி அரை கப் எடுத்துருக்கிறேன். பச்சரிசி அரை கப் இது கூட சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இட்லி அரிசி இருந்ததுன்னா மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு உளுந்து கூட நீங்கள் சேர்க்கலாம் தோலோட. வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெந்தயம் நீங்கள் குறைவாக சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவுனதுக்கப்புறமா இதை மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் பச்சை பயிர் சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஊறுறதுக்கு லேட் ஆகும். அதனால் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். 4 மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் அந்த தண்ணியை வடிகட்ட வேண்டாம். அதே தண்ணியை வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோம். நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம், கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம். தண்ணி ஃபஸ்ட்டு வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. அதே தண்ணியவே ஊற்றி அரைங்க. ஏன்னா நம்ம ஊறும்போது அதில் நிறைய சத்து போயிடும். அதனால அந்த தண்ணியவே வடிகட்டி வச்சுட்டு அதவே ஊற்றி அரைச்சிக்கலாம். நான் மிக்சி வந்து காட்டியிருக்கேன், மிக்சிலையும் அரைக்கலான்றதுக்காக நான் கிரைண்டரில் தான் அரைச்சிருக்கேன். இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து சீக்கிரமாக நமக்கு புளிக்கும். இது இட்லி மாவு மாதிரி ரொம்ப நேரம் 8 மணி நேரம் 10 மணி நேரம்லாம் ஆகாதுங்க. சீக்கிரமாக புளிச்சிரும். ஏன்னா நம்ம பயிர் வகையெல்லாம் சீக்கிரமாக புளிச்சிரும். நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த உளுந்து மாதிரி ஃபைனாக அரைக்கக்கூடாது. அந்த அரிசி இப்படி எடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக சின்ன சின்ன ரவை மாதிரி இருக்கும். அந்த பதத்துக்கு நம்ம எடுத்தால் போதும். ரொம்ப ஃபைனாக அப்படியே நைஸாக அரைக்க வேண்டாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம எந்த பாத்திரம் புளிக்க வைக்க போகிறோமோ அது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதுலேருந்து பாதி மாவு நான் எடுத்து வச்சுருவேன். நல்லா கை வச்சு நல்லா கலந்துக்கணும். நல்லா கை வச்சு கலந்திங்கன்னா தான் நல்லா சீக்கிரமாக புளிக்கும். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு இது அப்படியே ஒரு 5 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. 4-5 மணி நேரத்துலேயே உங்கள் கிளைமேட் பொறுத்து சீக்கிரம் புளிச்சிரும். இப்போ அப்படியே கலந்துட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்குங்க. நீங்கள் இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம். வழக்கமாக நம்ம இட்லி தோசைக்கு என்ன செய்வோமோ சட்னி சாம்பார் அந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. நம்ம சூப்பராக இந்த நம்ம சாதாரண அரிசியில் செய்கிற மாதிரி அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும், ஆனால் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் கொதிச்சிட்ருக்கு. துணி போட்டு இட்லி ஊற்றிக்கிட்டேன்.
ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக வச்சுக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். வெந்ததுக்கப்புறம் இந்த இட்லி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஹார்டாக இருக்கும் அப்படிலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் பச்சை பயிரில். இது ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி இட்லி குழந்தைங்களுக்கு பிடிக்கலனா, பெரியவங்க எப்படினாலும் அது ஹெல்த்தின்னு தெரியும் சாப்பிட்ருவோம். குழந்தைங்களுக்கு விருப்பப்படலைன்னா இதை நீங்கள் உதுத்து விட்டு உப்புமா மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். அல்லது தோசை செஞ்சு கொடுங்க, தோசையும் சூப்பராக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தக்காளி கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், இட்லி சாம்பார் எது வேணாலும் வச்சுக்கலாம். இட்லி பாருங்கள் செம்ம சாஃப்டாக இருக்குது. இதே மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் தோசை ஊற்றும்போது அந்த கெட்டியான மாவுலேயே ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக அதில் தண்ணி கலந்ததுக்கப்புறமா தோசை ஊற்றிக்கோங்க. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் குட்டி குட்டியாக வெங்காயம், இது கொத்தமல்லி தழை இதெல்லாம் கட் பண்ணி கூட கருவேப்பிலெல்லாம் கட் பண்ணி மேலே தூவிக்கலாம். அல்லது மாவு கூடயுமே கலந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த பச்சை பயிரில் இட்லி தோசை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கு இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மாவு வந்து ரொம்ப நேரம் புளிக்க வச்சிடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பகலில் ஆட்டுற மாதிரி இருந்தால் மாவு புளிச்சோடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் நைட்டோ காலையிலையோ எப்போ செய்கிற மாதிரி இருந்தாலும் 5 மணி நேரத்துக்கு மேலே வைக்க வேண்டாம். இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you, bye. அந்த பச்சை பயிர் தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக கலர்ஃபுல்லாக வருதுன்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.